வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவிலேருந்து வெள்ளமடம் வரக்கூடிய பாதையில், வெள்ளமடத்துக்கு பக்கத்தில் லாயத்துக்கு போகக்கூடிய பாதையில் மெயின் ரோட்டில் நிற்கிறோம். பாருங்கள், இந்த இதுதான் ரோடு. உங்களுக்கு பெரிய ரோடு, ஒரு ஐம்பது அடி ரோடு இருக்குது உங்களுக்கு. இந்த ரோட்டு பக்கத்துலேயே, ரோட்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு இந்த ஏழு சென்டில் இந்த இடமும் வீடும் இருக்குது. ஒரு மூன்றரை சென்ட் கமர்ஷியல் லேண்டு. நீங்கள் முன்ன இந்த ரோட்டு பக்கம் பார்க்கும்போது மூன்றரை சென்ட் கமர்ஷியல் லேண்டாக உங்களுக்கு இருக்குது. அப்புறம் பார்க்கும்போது வீடு ஒரு மூன்றரை சென்டில் அமைச்சிருக்காங்க. பாருங்க, வீடு அதுக்குள்ளே இருக்குது. நம்ம வீடியோ நான் உங்களுக்கு பேக்கில் போட்டு போட்டு விட்றேன். உங்களுக்கு வீடியோ நீங்கள் பாருங்கள். வீடு ஒரு அருமையான வீடு, ரெண்டு வருஷம் ஆன வீடு தான் உங்களுக்கு. அது ஒரு மூன்றரை சென்டில் வீடும் இடமும் இருக்குது. அதுனா உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபாய்க்கு தருவாங்க. மூன்றரை சென்ட் இடமும் வீடும் சேர்த்து உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபாய்க்கு தருவாங்க. முன்ன இருக்க இந்த ரெண்டு மூன்றரை சென்ட் கமர்ஷியல் லேண்ட் வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு அடி இருக்குது. ஐம்பத்தி ஆறு அடி இந்த கமர்ஷியல் லேண்டு இருக்குது. அந்த லேண்டு வந்து உங்களுக்கு மொத்தமாக சேர்த்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம். எப்போவுமே உங்களுக்கு பைக்கு போகக்கூடிய நல்ல அழகான இயற்கை சூழல் உள்ள இடம் இது. ஒரு அமைதியான இடம் உங்களுக்கு. பைக்கு, காரு எல்லாமே இதில் போகும் உங்களுக்கு. வீ கடை கட்டணுன்னா கடை கட்டிக்கலாம். வீடு இருக்குது உங்களுக்கு எல்லாமே. வீடு தனியாக வாங்கணுமோ முப்பத்தொம்போது லட்ச ரூபாய்க்கு சூப்பரான ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, அழகான கிழக்க பார்த்த வீடு. காரு உங்களுக்கு ரெண்டு கார் விட்டுக்கலாம். வீட்டு மின் பக்கத்தில் உங்களுக்கு ரெண்டு கார் விட்டுக்கலாம். அவ்வளோ வசதியான இடம். இந்த இடம் வந்து கடை ஒரு நாலு கடை அஞ்சு கடை உங்களுக்கு கட்டலாம். அவ்வளோ ஃப்ரண்டேஜ் இருக்குது உங்களுக்கு. ஐம்பத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. மொத்தமாக வீட்டு ஓனர் நமக்கு நேரடியாக விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. வீட்டு ஓனர் தான் நேரடியாக விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க மொத்தத்தில் ஃபைனலாக. இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு கொஞ்சம் பேசி நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தரலாம். நம்ம எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுற்றி சுற்றி வந்து நம்ம இடங்களை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம் CHRIS LAND PROMOTERில். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ ஹலோ.